நேயர்களுக்கு இனிய வணக்கம். குரு குரு அப்படின்னா யாருங்க? மாதா, பிதா, குரு, தெய்வம். மாதா நம்ம பெத்த தாய், இவங்க தான் நம்மளுடைய பிதா, நம்மளுடைய அப்பா யாரு, இவங்க பேரு என்ன, இவங்க தான் உன் அப்பான்னு சொல்லி நம்மளுக்கு அறிமுகப்படுத்துறாங்க. நம்முடைய அப்பா, அப்பா தான் குரு யாரு அப்படிங்கறத அறிமுகப்படுத்துறாங்க. இவங்க சொல்றதை கேட்டு நீ நடந்துக்கப்பா, இவங்க தான் உங்க வாழ்க்கையில முன்னேற்ற பாதையை உன்னையும் போக வைப்பாங்கன்னு சொல்லி மாதா தான் பிதாவை அறிமுகப்படுத்துறாங்க, பிதா தான் குருவை அறிமுகப்படுத்துறாங்க. குருவுக்கு அடுத்தபடியா இருக்கிறவங்க தான் தெய்வம் இருக்காங்க. பாருங்க, குருவுக்கு அப்புறம் தான் தெய்வமே இருக்காரு. அப்பானா குரு எந்த அளவுக்கு சிறந்தவங்க அப்படிங்கறத நீங்க பாத்துக்கங்க. குரு சனி பகவான் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சனி பகவானக்கான நம்ம பயப்படுவோம். சனி ஐயோ ஏழரை சனியா வந்தாவே நம்மள ஆட்டி படைச்சிருன்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி நம்ம உங்களுக்கு குரு குரு வந்தான்னு வச்சுக்கோங்க, அள்ளி கொடுப்பாரு. உங்க வாழ்க்கையில நன்மைகள், பல நன்மைகளை அள்ளி கொடுப்பாரு. நடக்கூடிய நன்மைகளை உங்களால தடுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நன்மைகளை அள்ளி அள்ளி கொடுப்பாரு. போனா இந்த ரிஷபம் ராசிக்காரங்க நீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் ஒண்ணுமே இல்லாத காரியத்தை பெரியதா நினைச்சு பயந்து பயந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உங்க வாழ்க்கையே பயத்தாளவே இந்த நிமிஷம் வரைக்கும் அழிஞ்சு போயிருச்சுந்தாங்க சொல்லணும் ரிஷப ராசிக்காரங்களே. நீங்க எதா இருந்தாலும் ஒரு பில்டப் தாங்கன்னு சொல்லுவீங்க. ஒரு நீங்க வந்து மாடிப்படியில நடந்துட்டு வந்துட்டு இருக்கீங்கன்னா உங்க கூட நடந்து வர்ற ஸ்கூல் படிச்சு காலேஜ் போறீங்கன்னு வச்சுக்கோங்க, கூட நடந்து படியில நடந்து வந்துட்டு இருக்க உங்க ஃப்ரெண்டு கிட்ட என்ன சொல்லுவீங்கன்னா, டேய் மச்சான், நம்ம இந்த படியில இருந்து கீழே விழுந்தா என்னடா ஆகும், ரத்தமெல்லாம் நம்ம மண்டையெல்லாம் உடைஞ்சு ரத்தமா வருமல்ல அப்படின்னு சொல்லுவீங்க. உங்களால எல்லா விதத்திலையும் பயமாதாங்க பாப்பீங்க. ஒரு இடத்துல வந்து நீங்க பஸ்ல போயிட்டு இருக்கீங்க, இந்த பஸ்ல இருந்து நம்ம கீழே விழுந்தா என்ன ஆகும், எல்லாமையும் தப்பு தப்பா நினைப்பீங்க. பயந்த ஒரு எண்ணத்தோடவே நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல ரிஷபம் ராசிக்காரங்களே குரு பக்ர நிவர்த்தி பெற போறாரு பிப்ரவரி மாசத்துல. இந்த பிப்ரவரி மாசத்துல உங்க வாழ்க்கையில பல விதமான நன்மைகளை அள்ளி தரப்போறாரு. குறிப்பா சொல்ல போனா, பொதுவா சொல்ல போனா, அப்படி என்னங்க பலனை அள்ளி தர போறான்னு பார்த்தா, நீங்க எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் பயந்தீங்க இல்ல எல்லா விஷயத்துக்கும் நீங்க இனி பயக்க போறது கிடையாது. தைரியத்தோடையும் எல்லா விஷயத்தையும் ஒரு நல்ல எண்ணத்தோடையும் நல்ல வழியிலையும் நல்ல பார்வையிலையும் நீங்க பார்க்க போறீங்க. எதுக்கெல்லாம் பயந்தீங்களோ நீங்க இப்ப நினைச்சு பாப்பீங்க. இந்த குரு வக்ர நிவர்த்திக்கு நடக்கிறதுக்கு அப்புறம் இந்த பிப்ரவரி மாசத்துல இதுக்கா நம்ம போய் பயந்தோம், போய் ஸ்கூலுக்கு உடம்பு சரியில்லை ஸ்கூலுக்கு லீவு போட்டோம், இதுக்கு அடுத்த நாள் ஸ்கூல் போறக்கா பயந்தோம், இதுக்கா பயந்தோம், நம்மளுக்கு ஒரு காய்ச்சல், இது போய் நம்ம வேற ஏதாவது வியாதி இருக்குமா நான் பயந்தோம், நம்ம அம்மா திட்டிருவாங்கன்னு நம்ம போன் யூஸ் பண்ணவே இது நம்ம அம்மா பாத்துட்டாங்க இதுக்கா பயந்தோம். ஒவ்வொரு செயலையும் நினைச்சு நினைச்சு நீங்களா காமெடியா நினைச்சு சிரிப்பீங்க.
அந்த அளவுக்கு குரு பகவான் வக்ர நிவர்த்தி உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் அற்புதத்தையும் நிகழ்ச்சிருச்சுங்க ரிஷபம் ராசிக்காரங்களே. நீங்க இது இனிமேல் இனி வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாதம் இந்த குரு வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. அப்படி என்னங்க வக்ர நிவர்த்தி நம்ம வாழ்க்கையை மாற்றிட போகுதுன்னு பாத்தீங்கன்னா, உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுது. இதுவரைக்கும் 4 பேர்த்துக்கு கடன் வாங்கிட்டு இருந்த நீங்க இனி 4 பேர்த்துக்கு கடன் கொடுக்கற மாதிரி வாழ்க்கையில முன்னேற்றமான பாதையை அடைய போறீங்க. அது மட்டும் இல்ல, உங்க கையில ஆட்டோமேட்டிக்காவே பணப்புழக்கம் அதிகமா இருக்கும். உங்க பேரும் புகழும் அதிக அளவில் உயர்ந்துரும். உங்களுக்கு உங்க வாழ்க்கையில முன்னேற விடாம பண்ணுனதே என்ன தெரியுமா? உங்க பயமும் உங்களுடைய நெகட்டிவ் எண்ணம் தான். நல்ல எண்ணம், ஒரு பய உணர்வே உங்களை வாழ்க்கையில நல்ல எண்ணத்தையும் நல்ல செயலையும் செய்ய முடியாம உங்களை புறக்கணிச்சிருச்சு. நீங்க ஒரு செயலை செய்யணும்னு நினைப்பீங்க, இந்த செயலை செஞ்சா நம்மள மத்தவங்க ஏதாவது நினைப்பாங்களோ, நம்ம வீட்டுல இருக்கிறவங்க ஏதாவது நினைப்பாங்களோ, நம்ம இந்த செயலை செய்யலாமா செய்ய வேண்டாமான்னு யோசிச்சு யோசிச்சே நீங்க வாழ்க்கையில முன்னேறதுக்கான ஒவ்வொரு வேலையும் செய்யாம நீங்க தடைப்பட்டுட்டே வந்துட்டு இருக்கும். ஒரு வீடு கட்டலாம்னு நினைப்பீங்க, அதுக்கு கூட யோசிப்பீங்க, ஐயோ நம்ம எப்படிடா வீடு கட்டுறது, நம்ம இந்த இடத்துல வீடு கட்டலாமா கட்ட வேண்டாமா, இந்த இடத்துல வீடு கட்டுனா ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, ஆல்ரெடி இந்த இடத்துக்கு பக்கத்துல ஒருத்தங்க வீடு கட்டியிருந்தாங்க, அவங்களுக்கு பிரச்சனை வந்துருச்சு, அந்த ஜோசிகாரங்க அது சொன்னாங்க வீடு கட்டக்கூடாதுன்னு, அந்த மாதிரி தப்பான எண்ணத்திலேயே யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்த பிறகு இந்த பிப்ரவரி மாதத்தில் நீங்கள் வாழ்க்கையில் தடைபட்ட அனைத்து காரியங்களும் தங்கு தடையின்றி முன்னேற்றமாக நிறைவேறும். சொல்ல போனா நீங்க சொந்தமா வீடு கட்டி அந்த வீட்டுல குடியேற போற நாள் வந்துருச்சு. இதை தடுக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை இல்ல. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். குரு வக்ர நிவர்த்தி அடைந்த பிப்ரவரி 4ஆம் தேதி அன்றிலிருந்து ரிஷபம் ராசிக்காரங்களே உங்க வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுது. அச்சச்சோ, தலைகீழான என்ன இறைவா, இதை விட கஷ்டமா? கிடையவே கிடையாது. சந்தோஷமான வாழ்க்கை, ஒரு உற்சாகமான வாழ்க்கை, புத்துணர்ச்சியான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுது. இதை யாருனாலையும் தடுக்கவே முடியாது. குரு பகவான் உங்களுக்கு அள்ளி அள்ளி செல்வத்தையும் இன்பத்தையும் தரப்போறாரு. இந்த இன்பத்துக்கு குறைவே இருக்காது. சந்தோஷம், நிம்மதி. சொல்ல போனா இது நாள் வரைக்கும் ரிஷபம் ராசிக்காரங்க சொல்ல போனா சும்மாதான் காய்ச்சல் அடிக்கும். காய்ச்சல் அடிக்குதுன்னு ஹாஸ்பிட்டல் போவீங்க. டாக்டர் உங்களை பார்த்துட்டு உனக்கு காய்ச்சலே இல்லையாப்பா. ஒரு சில டாக்டர் எல்லாம் முகத்தை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவாங்க. உன் கண்ணெல்லாம் வீங்கி இருக்குது, நீ நைட்டு ஃபுல்லா தூங்கல, நல்லா சாப்பிடுறதும் இல்லையாட்டுருக்குது, உடலெல்லாம் மெலிஞ்சு போச்சு, காய்ச்சல்னு சொல்றையே, உனக்கு காய்ச்சல் வந்ததுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? உன்னுடைய மனசுல இருக்கிற பிரச்சனை, நீ தூங்காததுதான் காரணம். நல்லா தூங்குப்பா, மாத்திரை மருந்து போடுறதை விட நல்லா தூங்கு, மனசை ஒரு நிலைப்படுத்தி வச்சிரு, உனக்கு எந்த ஒரு நோய் நொடி இல்லைன்னு உங்க மருத்துவர் கூட அவரோட சூழ்நிலையில அவர் காசை வாங்கிக்கிட்டு உங்களுக்கு ஊசியை போட்டு மாத்திரையை கொடுத்துட்டு போயிடலாம். இருந்தாலும் அவர் வந்து உங்களுக்கு நல்லதுன்னு நினைக்கிறார்.
நீங்க உங்க மனச மாத்திக்குங்க, நல்ல மனச மாத்திக்குங்க. நீங்க வந்து நல்லா தூங்குங்க. தூங்குனீங்கன்னா உங்க வாழ்க்கையில பிரச்சனையே இல்லைன்னு உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைய தெளிவா உங்க மருத்துவர் கூட சொல்லுவார். இருந்தாலும் நீங்க அதை புரிஞ்சுக்க மாட்டீங்க. நம்மளுக்கு ஏதோ வியாதி இருக்கு, அதனாலதான் டாக்டர் நம்மளுக்கு தூக்கு வரல அப்படிங்கறது இப்படி எல்லாம் சொல்றாரு. ஒருவேளை நம்மளுக்கு மனநோய் இருக்குமா, ஒருவேளை நம்மளுக்கு காய்ச்சல் தீவிரமா இருக்குமா, இவங்க இந்த ஹாஸ்பிட்டல பார்க்க முடியல அந்த காரணத்துக்காக தான் நம்ம கிட்ட இப்படி ஒரு காரணத்தை சொல்றாளான்னு கற்பனை மேல கற்பனை பண்ணுவீங்க, கோட்டை கட்டுற கற்பனை பண்ணுவீங்க. உங்களை மாதிரி கற்பனை பண்றதுக்கு அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்ல. ரிஷபம் ராசிக்காரங்க கவிதை எழுதுறது சிறந்தவங்கன்னு சொல்லலாம். ஆனா கற்பனையில சிறந்தவங்க அப்படிங்கறத இந்த காலகட்டத்துல தாங்க நல்லா உணர்த்திட்டீங்க. ஆனா இந்த கற்பனையெல்லாம் நல்ல விஷயமா இருந்தா பரவாயில்ல, தப்பான பயத்துக்கு பய விஷயத்துக்கெல்லாம் எதுக்குங்க கற்பனை படுத்துறீங்க? கற்பனை எதுக்கு பண்றீங்க? இந்த கற்பனை எல்லாம் இனி வரக்கூடிய காலத்துல வராது. குரு வக்ர நிவர்த்திக்கு பிறகு உங்கள் உடலிலும் மனதிலும் எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்படி உடம்பில் பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் மன தைரியத்தோடும் துடிப்போடும் போராடி அந்த பிரச்சனையிலிருந்து நீங்க மீண்டு வந்து இந்த உலகத்துல ஒரு சாதனை மனிதனாக வாழ போறீங்க. இந்த குரு வக்ர நிவர்த்தி குரு பகவான் உங்க வாழ்க்கையில அந்த அளவுக்கு அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்ய போறாருங்க. 25ல ஏற்படக்கூடிய வக்ர குருவோட வக்ர நிவர்த்தியால ரிஷபம் ராசிக்காரங்களே உங்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் அடைய போறீங்க. குரு வக்ர நிவர்த்தி 2025ஆம் ஆண்டில் சனி, குரு, ராகு, கேது, சுக்கிரன், செவ்வாய், புதன் உள்ளிட்ட முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சிகள் இருக்குது. அந்த வகையில பிப்ரவரி 4ஆம் தேதி குரு வக்ர நிவர்த்தி நிகழப்போகுது. இந்த ரிஷபம் ராசியில ஏற்படக்கூடிய மாற்றங்களை குரு வக்ர நிவர்த்தியால எப்படி ஏற்படுதுங்கிறத நம்ம இப்போ சொல்றேங்க. ரிஷபம் ராசியில் வக்ரமாக குரு பகவான் வீற்றிருக்கிறார். பிப்ரவரி 4ஆம் தேதி நிவர்த்தியாகி இயல்பு நிலைக்கு திரும்புகிறார். பிப்ரவரி 4 அன்னைக்கு குரு வக்ர நிலையிலிருந்து நிவர்த்தியாகிறாருங்க. குரு தனம் குடும்பத்திற்கு காரகனாக இருக்கிறார். நம் அன்றாட வாழ்க்கையில் ஒரு பயணித்தால் அவரது வக்ர நிவர்த்தி முக்கியத்துவம் வாய்ந்ததுங்க. எந்த ஒரு செயலை செஞ்சாலும் குருவோட வக்ர நிவர்த்தி மிகப்பெரிய முக்கியத்துவம் வகிக்குதுங்க. ரிஷபம் ராசியின் சொந்த வீட்டில் குரு வக்ர நிலையில் இருக்கிறாரு. குரு பொதுவாக அவர் அமரும் இடத்தில் அதிக பாதிப்புகளை ஏற்படுத்துவார். இதை கால புருஷ தத்துவம் என்று சொல்லுவாங்க. தனகாரகனாக அவர் தனவரவை கொடுத்திருப்பார். குடும்பம், பணம் எல்லாவற்றை பற்றியும் எண்ணம் அதிகம் இருந்திருக்கும். ஆனால் அதை எப்படி செயல்படுத்த போகிறோம் என்ற தெளிவு கிடைக்காமல் குழப்பத்திலையும் கவலையிலையுமே ஒரு நாள் கூட நிம்மதியாக உறக்கமில்லாமல் கஷ்டப்பட்டுட்டு வந்திருப்பீங்க.
அதனால் குரு வக்ரநிலை வாழ்க்கை அதல பாலத்துக்கு சென்றது போன்ற பாதிப்பை ஏற்பட்டிருக்கும். இந்த கடந்த காலத்துல நீங்கள் சந்திக்காத பிரச்சனையே இருக்காது. இனி உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் வரப்போகிறது. நீங்கள் தள்ளப்பட்டதாக நினைத்த பாலத்திலிருந்து மீண்டும் நம்பிக்கை விதைகளை நீங்கள் நடப்போறீங்க. கடந்த காலத்தில் சந்தித்த பிரச்சனைகள் எல்லாம் முற்றிலும் படிப்படியாக நீங்க போகிறது. குடும்பத்தில் பணம் ஆகிய இரண்டு விஷயங்களில் தெளிவான சிந்தனையால் லாபம் பெற போறீங்க. குடும்பத்தில் நிம்மதி இருக்க போகுது. உங்க கையில பணப்பழக்கம் இருக்க போகுது. நிம்மதியா தூங்க போறீங்க. நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தாங்க நடக்கும். குரு பகவானோட உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. இதை தடுக்கிறதுக்கு யாருனாலையும் முடியாதுங்க. உங்க வாழ்க்கையில அற்புதங்களும் அதிசயங்களும் தொடர்ச்சியாக நடக்குங்க. நன்றி, வணக்கம்.